விபத்தில் சிக்கிய கல்லூரி மாணவர் காரில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த கனிமொழி கருணாநிதி. திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கோவையில் 2024 மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இந்நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு கோவையிலிருந்து திருப்பூருக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவிநாசி நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மாணவர் ஒருவர் லாரியில் மோதி விபத்தில் சிக்கிய நிலையில் மயங்கி கிடந்துள்ளார். விபத்தில் சிக்கிய மாணவரை மீட்டு திமுக கழக கட்சியை சார்ந்த ஒருவரின் வாகனத்தில் உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார் கனிமொழி கருணாநிதி. அதனைத் தொடர்ந்து மாணவரை சேர்த்துள்ள கோவை பிரேமா மருத்துவமனைக்கு சென்று உடல்நிலையை கவனித்து தெரிவிக்குமாறு மருத்துவரிடம் கூறினார். கோவை டாக்டர் NGP கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிகாம் படித்து வரும் ராபின் என்ற அந்த மாணவன் லாரி ஒன்றில் எதிர்பாராத விதமாக மோதிய நிலையில் மயங்கி கிடந்துள்ளார். விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்த நிலையில் இருந்த அவரை சிகிச்சைக்காக கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வர தாமதமானது. இதனால் உடனடியாக மருத்துவமனைக்கு காரில் கனிமொழி எம்பி அனுப்பி வைத்தார்.
ஆமா ஆமா, இரு கூப்பிடுறேன். நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை, வர சொல்லு. இல்ல ஆமாடா, சீரியஸ் தான்டா, வாடா சீக்கிரம் வாடா.
நீங்களும்
நாங்க பக்கத்துல பின்னாடி தான் மேம் வந்தோம்.
ஆ? யாருமே யாருன்னு தெரியாதா?
ஃப்ரெண்டு தாங்க, நம்ம ஃப்ரெண்டு தாங்க.
உங்க ஃப்ரெண்டா?
அவன் உள்ள பையன் இருக்கான்.
இல்ல, உங்க ஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுமா?
எல்லாம் காலேஜ் மேட் தாங்க.
அதான் கேக்குறேன் நானு. ஃபேமிலிக்கு சொல்லியாச்சா?
தெரியும், அட்ரஸ் தெரியாது. அந்த பையன் உள்ள பரமசிவம் அந்த பையன் போல சொல்லிடுறேன்.
பரமசிவம் பாளையம் சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு வேலை நீ பேசிட்டியா? கண்டு பேசி பேசி.
அந்த பையன் தான் அட்ரஸ் தெரியும்.
அதான் சரி.
உள்ள போயிருக்காங்க, அவனுக்கு தான் தெரியும்.
அதான்
இவங்களுக்கு பழக்கம் தெரியாது.
எந்த காலேஜ்? காலேஜ் என்ஜிபி.
எந்த கடை? இங்கேயா?
ஆமாங்க, காலப்பட்டியில்.
காலப்படி. அது பிரச்சனை.
இன்னும் வரல.
ஆம்புலன்ஸ் இல்லை, நம்ம வந்து கார் ஏற்றி போட போதும். நம்ம வண்டியில் ஏற்றி ஏற்றிட்டு.